ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி போடுற இந்த பதிவு ஆம்பளை பிள்ளைங்களுக்காக தான். ஆமாம், ஆண் மகன்களுக்காக தான். நீங்கள் எப்பயுமே இந்த தவறான செயலை செஞ்சுட்ருக்கீங்க, அதை தான் நான் சுட்டி காட்டணும் இந்த பதிவு போட்டுட்ருக்கேன். ஓகேங்களா? எப்பயுமே ஒரு குடும்பத்துக்காக தான் ஒரு ஆம்பளை பிள்ளை எப்பயுமே உழைச்சிட்ருக்கீங்க, கரெக்டுங்களா? ஆனால் சம்டைம் வந்து நீங்கள் வேலை விஷயமா வெளில போகும்போது உங்களுக்கு லேட் ஆகும். அப்படி லேட் ஆகும்பொழுது அந்த வீட்டில் இருக்க பெண்களுக்கு ஒரு கால் பண்ணி சொல்கிறதுல உங்களுக்குலாம் என்ன வந்துச்சு? ஓகேங்களா? இதை பற்றின ஒரு வீடியோ போடுங்கக்கான்னு என் ஃப்ரெண்டு ஒரு சஜஷன் கொடுக்குறாங்க. ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு தெரியுமா? ஆமாம், ஆண் மகன்களே, நீங்கள் இந்த எங்கள் குடும்பத்துக்காக தான் உழைக்கிறீங்க, எங்களுக்காக தான் கஷ்டப்படுறீங்க, அந்த மிட் நைட்டில் கூட கஷ்டப்பட்டு வரீங்க. ஆனால் ஒரு ஃபோன் கால் பண்ணி சாப்பாடு வேணும் வேணான்றதை கொஞ்சம் தெரியப்படுத்துங்க தயவு செய்து, புரியுதுங்களா? உங்கள் ஒரு ஆளுக்கு சமைச்சு வைக்கிறதுல எங்களுக்கு சிரமம் கிடையாது. பட் நீங்கள் ஒரு ஆள் வேணான்னுட்டா எங்களுக்கு முக்கால் மணி நேரம் மிச்சமாகும். எப்பயும் பெண்கள் உண்மையிலே சொல்கிறோம், ஆண்களை விட அட்ஜஸ்ட் பண்ணி போகிற டைப்பில் பெண்கள் வந்து எப்பயுமே ஃபஸ்ட் கிளாஸ் தான். ஆமாம், அது ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இன்னொரு இப்போ ஒரு சாப்பாடு விஷயமே வச்சுக்கோங்க, ஒரு சட்னியோ ஒரு தூளோ ஏதோ ஒன்று வச்சு நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுட்டு படுத்துருவோம். இப்போ நீங்கள் சொல்லிட்டு வச்சுக்கோங்க, உங்களுக்காக நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சு அதை அடுத்த நாள் ஃப்ரிட்ஜில் கூட சில பேர் எடுத்துக்கோங்க. எனக்கு லேட்டாக வந்து சாப்பிட்டீங்களா சாப்பிட்டீங்கன்னு தெரியாமல் அது வேஸ்ட் ஆகி நாங்கள் அதுக்காக உழைச்சிருக்கோம் பார்த்தியா, அந்த டைம் வந்து வேஸ்ட் ஆகும். நீங்கள் நினைக்கலாம் இது ஒரு வேஸ்ட்டாக, நாங்கள் கஷ்டப்படுறதுக்கு முன்னாடிலாம் இந்த நீங்கள் படுற கஷ்டம் இது ஒரு கஷ்டமாக நீங்கள் கேட்கலாம். இதை கேட்டுட்டு இருக்கவங்களுக்கு நீங்கள் என்ன கொஷின் மார்க் கேட்குறீங்கன்றது எனக்கு புரியுது. இதை சமைச்சு வைக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு நாள் செய்யறதுல எந்த கஷ்டமே இல்லை. இதுவே பல நாள் எத்தனை பேர் இதை வந்து தொடர்ந்து இந்த தப்பை பண்ணிட்டு இருக்கீங்க. இது கஷ்டத்துக்குரிய ஒரு விஷயம் தானே. இந்த வீடியோ பதிவை பார்க்குற பக்கம் நீங்கள் இந்த தப்பை பண்ணுங்க, தயவுசெய்து மாற்றிக்கோங்க. Thank you.